ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 14வது சங்கீதம் 5வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறாரே.
இந்த உலகத்திலே நீதிமான்களாக வாழுகிறதை கர்த்தர் விரும்புகிறார். நீதிமான்களாக இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் விசேஷித்த ஆசீர்வாதங்களையும் வைத்திருக்கிறார். வேதாகமம் முழுவதும் நாம் பார்க்கும்போது நீதிமான்கள் மிகவும் கனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நாம் நீதிமான்களாக வாழ்ந்தால் நம்முடைய சந்ததிகளோடு கர்த்தர் இருப்பார். அவர்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்தாலும் தேவன் அவர்களோடு கூட இருப்பார். நம்முடைய பின் சந்ததிகளுடைய ஆசீர்வாதத்தின் ஒரு பிரதான பகுதி நம்முடைய வாழ்க்கையில் அடங்கியிருக்கிறது. ஆகவே இந்த உலக வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நீதிமான்களாக வாழ பிரயாசப்படுவோம். பல நேரங்களிலும் நீதிமான்களாக நாம் வாழுவது கடினமாயிருக்கிறது. சில நேரங்களிலே மிக கடினமாகவும் காணப்படுகிறது. ஆனால் நீதியை காத்து நடப்போமானால் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதம், நம்முடைய பின் சந்ததியினர் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதமும் அவ்வளவு விசேஷித்ததாகத்தான் காணப்படும். நோவா கர்த்தருக்கு முன்பாக நீதிமானாய் காணப்பட்டான். அவனுடைய குடும்பத்தை உலக பேரழிவிலிருந்து கர்த்தர் பாதுகாத்தார். தாவீது தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் காணப்பட்டான். அவனுடைய மகனாகிய சாலமோனை கர்த்தர் மிகவும் அதிகமாக மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைத்தார். ஆபிரகாம் நீதிமானாக இருந்தார். ஆபிரகாமனுடைய சந்ததியாகிய ஈசாக்கை தேவன் பாதுகாத்தார். அவனோடு கூட இருந்தார். அவனுக்கு எத்தனை எதிரிகள் எழும்பின போதிலும், அவர்களுடைய தண்ணீர் துறவுகளையெல்லாம் எதிரிகள் மூடி போட்ட போதும், தேவன் இந்த எல்லா மனுஷர்களுடைய கண்களுக்கு முன்பாகவும் அவனை ஆசீர்வதித்தார், மேன்மைப்படுத்தினார். பஞ்ச காலத்திலே ஆண்டவர் ஈசாக்கோடு கூட இருந்து அவனை விதை விதைக்க சொல்லி அந்த தேசத்திலே 100 மடங்காக அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். இன்னும் திரளான சாட்சிகள் வேதாகமம் முழுவதும் நீதிமான்களுக்கு அத்தாட்சியாக நாம் பார்க்க முடியும். அவர்கள் சந்ததிகளையெல்லாம் தேவன் மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆகவே கடினமாக இருந்தாலும் நீதிமான்களாக வாழுகிறதற்கு பிரயாசப்படுவோம். நம்முடைய பின் சந்ததியின் ஆசீர்வாதத்துக்கு நாம் ஒரு பிரதான காரணமாக மாறுவோம். ஒருவேளை நீதிமான்களாக வாழ்ந்தவர்களுடைய பிள்ளைகள் சில கடினமான சூழ்நிலைகளையும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியது வரலாம். ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய காரியம், நம்முடைய பெற்றோர் நீதிமான்களாக இருந்ததின் பலனை நாம் அடையாமற் போவது இல்லை. நீதிமான்களுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிவதில்லை. நீதிமான்களுடைய சந்ததி துன்மார்க்கர்களுடைய கால்களின் கீழே விழும்படிக்கு ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. தேவன் நீதிமானுடைய சந்ததியோட இருக்கிறார். ஆகவே நீதிமான்களாக நாம் வாழுவோம். நம்முடைய பிள்ளைகளையும் நீதிமான்களாக நடத்துவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களுக்கு இதுவே அடிப்படையாக இருக்கட்டும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் நீதிமான்களாக காணப்பட வேண்டியதின் அவசியத்தை இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு நீர் வலியுறுத்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். சூழ்நிலைகள் மாறி மாறி வரும் பொழுது நாங்களும் பிறரை போல நீதியை விட்டு விலகி செல்லாதபடி எந்த கடினமான சூழ்நிலையிலையும் நீதியாக வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். எல்லாரும் வழி விலகினாலும் நாங்கள் நீதியிலே நிலைத்திருக்க எங்களுக்கு வேண்டிய பலனை தாரும். அதன் ஆசீர்வாதங்களுக்கு காரணமாய் மாற துணை நின்றருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.